ஹே காய்ஸ், நீங்கள் ஒரு நாள் காலையில் எழுந்தோடனே பூமியில் ஒரு தேனி கூட இல்லைன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? தேனி இல்லைன்னா என்ன ஆகுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் வெயிட், அதுதான் நம்மளோட இன்னைக்கான டாபிக். ஸோ தேனீகள் இந்த உலகத்தை விட்டு காணாமல் போனால் நம்ம லைஃப் எப்படி இருக்கும்? ஸோ இந்த சின்ன இன்செக்ட் மாதிரி தோணுற இந்த தேனி தான் உண்மையிலேயே பூமியோட உயிர்னு சொல்லலாம். நமக்கு தெரியாமலே தினமும் தேனீக்கள் ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சு கொண்டே இருக்கு. அதுதான் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லப்படுது. அதாவது தேனீக்கள் பூல இருந்து தேனை எடுக்கிறப்ப அந்த பூல இருந்து மகரந்த தூள் அவங்களோட உடம்புலே ஒட்டிக்கும். என்ன இப்படி ஒரு பூலேருந்து இன்னொரு பூக்கு போறப்ப அந்த தூள் போறதால தான் புதிய பழங்கள், காய்கறிகள், தாவரங்கள் இதெல்லாம் வளர முடியுமா இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற உணவுகளில் மூணுல நான்கு பங்கு பார்த்தீங்கன்னா இந்த தேனீக்களோட மகரந்த சேர்க்கையால் உருவாகிற பொருட்களாக தான் இருக்குது. ஸோ அவங்க இல்லாமல் போனால் அந்த பூக்கள் எல்லாம் வளராது. அதனாலே பழங்களும் காய்கறிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போயிடும். சரி, இப்போ இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு நாள் இந்த எல்லா தேனியும் பூமியிலேருந்து மறைஞ்சு போயிட்டா என்ன நடக்கும்? முதல்ல பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் மகரந்த சேர்க்கை செய்ய முடியாது. அதாவது தேனீக்கள் இல்லாததால பூக்கள் அவங்களோட மகரந்த தூளை இன்னொரு பூக்களுக்கு போக்க முடியாது. ஸோ அதனாலே புதிய பழங்களும் காய்கறிகளும் உருவாகாது. அதோட தாவரங்கள் வளர முடியாது. தாவரங்கள் இல்லைன்னா மிருகங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. ஸோ மிருகங்கள் இல்லாம போறப்ப அவங்க மேல டிபெண்ட் பண்ணியிருக்கிற மனிதர்களுக்கும் உணவு கிடைக்காம போகுது. இவ்வளோ தண்ணி இல்லை, பூமியில தாவரங்கள் குறையிறதால ஆக்சிஜன் உற்பத்தியும் குறைஞ்சிடும். நாம சுவாசிக்கிற காற்றே மாசாகிடும். மழையும் ரொம்பவே முறையா வாரதை நிறுத்திடும். பூமி மெது மெதுவா ஒரு பாலைவனமா மாற தொடங்கும். ஸோ இது ஒரு பெரிய சங்கிலி மாதிரி இருக்கும். ஒரு தேனி இல்லாம போனா முழு இயற்கை முறையுமே இடிஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, தேனீக்கள் இல்லாம போனா மனிதர்கள் கூட அதிகபட்சம் நான்கு வருடங்கள் தான் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லி. இப்போ உலகம் முழுக்க தேனீக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, விவசாயத்துல பூச்சிகளை அழிக்க வச்சிருக்கிற ரசாயனங்கள் தேனீக்களையும் பாதிக்குது. காற்று, நீர், மண் இது எல்லாமே கெட்டு போயிருக்கு. ஸோ அவங்களோட வாழ்க்கைக்கு இது ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கு. அண்ட் மொபைல் டவர் அலைகளால் தேனீக்கள் திசை தெரியாம பறந்து தவறி போயிடுறாங்க. வானிலை மாற்றம் ஏற்படுது. அதிக சூடு, அதிகமான மழை நேரம் இதெல்லாம் மாறுறதால பூக்கள் திறக்கிற நேரம் கூட மாறி இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து தேனீக்களோட வாழ்க்கை இன்னுமே நாசம் பண்ணுதுன்னு தான் சொல்லலாம். ஆனா நம்ம போல இருக்கிற ஒரு சாதாரண மனிதரால இந்த தேனீக்களோட இனம் அழியறதை தடுக்க முடியும். நாம செய்யற சின்ன சின்ன முயற்சிகள் தான் நம்ம பூமியோட எதிர்காலத்தை காப்பாத்துன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த முறை நீங்க ஒரு தேனி பறக்கிறத பார்த்தீங்கன்னா அதை அடிக்காதீங்க. அது ஒரு பூச்சி இல்லை, அது நம்ம பூமியோட உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு சின்ன ஹீரோன்னு சொல்லலாம்.